இந்த புத்தக கண்காட்சியிலேயே ரொம்ப இன்டீரியர் அழகாக இருக்கிற ஒரு ஸ்டால் இந்த சால்ட் ஸ்டால். ரெண்டு ஸ்டால்கள் சேர்ந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதனோட இன்டீரியர் பார்க்குறதுக்காக நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. இங்கே வந்து பெஸ்ட்டு செல்லர்னால் அஞ்சு புக் சொல்லலாம். ஒன்று வந்து அனுராதா ஆனந்த் அவர்கள் எழுதின மயிற்பீலி. அவங்க வந்துட்டு அனுராதா ஆனந்த் வந்து இப்போ ஆங்கில கவிதைகளை மொழிபெயர்த்திருக்காங்க, ஆங்கில கதைகளை மொழிபெயர்த்திருக்காங்க. முதல் முறையாக அவங்களுடைய சிறுகதை தொகுப்பு வந்திருக்கு மயிற்பீலின்னு. குறைந்த ஏழு எட்டு கதைகள் தான் இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. நான் வாங்கி ரெண்டு மூணு கதைகளை படிக்கவும் செஞ்சுட்டேன். இது ஒரு முக்கியமான நூல். இங்கே ஒரு பெஸ்ட் செல்லராக இருக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முத்துராசா குமார் எழுதின கொடுக்கு. இதுவும் வந்துட்டு இங்கே அதிகமாக விற்பனையாகுது. முத்துராசா குமாருக்கு நிறைய வாசகர் வட்டம் உருவாகிட்டு இருக்குது. அது இந்த நூல் மூலமாகவும் உறுதிப்படுத்தப்படுத்துது. அதுக்கடுத்து நமக்கு எல்லாம் தெரியும் ஜெயராணி பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், அவங்களுடைய செந்நிலம். இந்த நூல் வந்து இங்கே இந்த மூணு நாளில் விற்பனையானது ரொம்ப அதிகம். போன சனி ஞாயிறில் இந்த நூலை மட்டும் கேட்டால் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த ஒரு நூலும் ஒரு முக்கியமான நூலாக இருக்குது. அதுக்கப்புறம் தர்மராஜ் அவர்கள் எழுதின கட்டுரை தொகுப்பான யாதும் காடே யாவரும் மிருகம், இந்த புத்தகமும் நல்லா இருக்குது. கட்டுரை தொகுப்பு தான், ஆனால் பட் நிறைய தத்துவங்கள்லாம் இருக்குது. நான் இதை படிச்சுட்டேன். இதில் படித்து ஒரு வரி வந்து படிச்சுட்டு எனக்கு ஒரு பெண் வந்து கேட்குறா, ஏப்பா சொர்க்கத்தில் வந்து ஏழைகளுக்கும் பணக்காரங்களுக்கும் தனித்தனி வழி இருக்குமா அப்படின்னு. இந்த மாதிரியான நிறைய நம்மளை சிந்திக்க வைக்கக்கூடிய நிறைய கட்டுரைகள் இருக்குது. வழக்கமான அவருடைய இளையராஜா கூட இந்த தொகுப்பில் வராரு. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான நூல். அதுக்கப்புறம் மயிலன் ஜி சின்னப்பன் அவர்களுடைய நிசேவின் வேர்க்கனி, மயிலன் ஜி சின்னப்பன் அவர்களுடைய நிசேவின் வேர்க்கனி அப்படிங்கிற இந்த நாவலும் வந்து முக்கியமான நாவல், சின்ன நாவல். சமீப காலமாக கடந்த ஒரு இரண்டு மூணு வருடங்களில் ரொம்ப பிரபலமாக அறியப்படுற ஒரு எழுத்தாளர் மயிலன் சின்னப்பன். அவருடைய இந்த நாவலும் இங்கே அதிகமாக விற்பனையாகிட்டு இருக்குது. பேசலாம். வழக்கமாக நிறைய பேர் கேட்குறாங்க பொங்கல் வரைக்கும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அது அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தோணுது. பன்னெண்டாம் தேதி தான் கடைசி நாள். பொங்கல் வச்சதுன்னா எல்லாம் ஊருக்கு போகிறவங்கிறதுனால கூட்டம் கம்மியாக இருக்குங்கிறதுனால பொங்கலில் இந்த முறை அவங்க Bapasi திட்டமிடலை. பன்னெண்டாம் தேதி கடைசி நாள்னால சனி ஞாயிறில் இன்னும் அதிக கூட்டத்தை பதிப்பாளர்கள் எதிர்பார்க்குறாங்க. எழுத்தாளர்கள் நிறைய பேர் இங்கே வந்து நீங்கள் சந்திக்கலாம். எல்லா ஸ்டால்களுக்கும் உங்கள் ஆதரவு கொடுங்க, சால்ட்டுக்கும் உங்கள் ஆதரவு கொடுங்க.